குறைஞ்ச விலையில இந்த செட்டு Panel Sheet யூஸ் பண்ணா கம்மி விலையில போட்டுக்கலாம். நீங்க 1 லட்ச ரூபா ஆகுனா அந்த Panel Sheet போட்டா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா ஆகணும், அவ்வளவுதான். ஒரு 50,000 பாதிக்கு பாதி மீதி ஆகும்.
ஓ, ஓகே.
1 லட்ச ரூபா போட்டு ஒரு செட்டு போறாங்கன்னா 50,000, 10 லட்சம் போட்டு போனா 5 லட்சம். 10 வருஷம் வேரண்டியே கொடுக்குறோம். நான் பில்லோட தான் நம்ம ஷீட்டு பில்லோட தான் ஒன்லி.
10 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
நம்ம கடை சேலம் KNS Panel Sheet வந்து பில்லோட தான் கொடுக்குறோங்க.
ஆ
வெயிலுக்கு மழைக்கு மக்காத மக்கனாக கிழிஞ்சாலும் நாங்கள் புதுசாக கொடுக்குறோங்க.
இது சீட்டு மட்டும் 4500 ரூபா ஆச்சு கண்ணு.
ஆ
ஆள் கூலி கயிறு இதெல்லாம் வந்து அது 2000 ஆச்சு.
2000, ஒரு 6000 6500ல முடிஞ்சிடுச்சு ஃபுல்லாவே உங்களுக்கு.
ஆமாம்.
செட்டு இருந்தா மட்டும்தான் தொழில் பண்ண முடியும், செட்டு இல்லைன்னா தொழில் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல பண்ணணும், அதுக்கோசரம் தான் Panel Sheet யூஸ் பண்றாங்க.
நேயர்களுக்கு ஒரு அன்பானவனுங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சேலம் மேச்சேரியில இருக்கக்கூடிய KNS Panel Sheet அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா மூணாவது முறையா நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஸோ சாருக்கு வந்து நன்றி சொல்ல நம்ம சேனலை இன்வைட் பண்ணியிருந்தாரு. வணக்கம் சார்.
அண்ணா வந்து நன்றி நன்றிண்ணா.
நன்றிண்ணா. நம்ம போன வீடியோ எல்லாம் எப்படி போச்சுண்ணா?
அதான் அதே மாதிரி அண்ணா அருமையா போச்சு.
எவ்வளவு என்கொயரிஸ் வந்து?
இந்த உங்க சேனலை போட்டுவிட்டு நம்ம நல்லா நல்லா நீட்டா நிறைய கஸ்டமர் நம்மளுக்கு கால் பண்ணாங்க.
Okay
உங்க மூலியமா நிறைய பேர் வாங்கினாங்க.
okay okay, thank you thank you தேங்க்யூண்ணா.
அதுக்கு ரொம்ப நன்றிங்க
ஸோ புதுசா பாக்குறீங்க, இந்த வீடியோ வந்து புதுசா பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த Panel Sheet வந்து எது எதுக்கெல்லாம் பயன்பெறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்ரலா சொன்னா நீங்க ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, அதுக்கப்புறம் ஒரு கோழி வீடு வச்சிருக்கீங்க, அதுக்கு மேல வந்து இதை போட்டீங்கன்னா உங்களுக்கு வெயில், மழை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பனி காலத்துல ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து என்னென்ன மெட்டீரியல் இருக்கு, அதுக்கப்புறம் இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். சார், உங்க கம்பெனி எங்க அமைஞ்சிருக்குன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு சொல்லுங்க சார்.
அண்ணா. நம்ம கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேச்சேரி, மேச்சேரி வந்து பென்னாகரம் போற வழியில AKP பங்கு ஆப்போசிட்ல, மேச்சேரி வந்து 2 கிலோமீட்டர் பங்குக்கும் ஆப்போசிட்ல, AKP petrol bunk ஆப்போசிட்லங்கண்ணா.
ஓகே ஓகே, சரிங்கண்ணா. எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா நீங்க?
நான் நம்ம ஒரு 5 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரிங்கண்ணா. இதுல எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுண்ணா ஃபர்ஸ்ட்?
அண்ணா நம்ம ஏற்கனவே யூடியூப்ல பார்த்துட்டு தான் நாமளும் போனோங்க.
ஓ
வேற ஒரு கடையில தான் நாம அப்ப எடுத்து பண்ணிட்டு இருந்தோங்க.
சரி சரி,
இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைரக்டா கம்பெனில தான் எடுக்கிறாங்கண்ணா.
ஓகே. டைரக்டா இந்த, அதாவது இந்த சோலார் பேக் சைட்ல இருக்கிறதா இந்த மெட்டீரியலோட இது.
அது என்ன அந்த ஆனா அது என்ன சோலாரோட பேக் ஷீட்டு, அது மட்டும் தான் லைஃப் வரும்.
சரி சரி, ஆ
இது வந்து 3 அடி, 3.25 அடி, 3.75 அடி உள்ளதான் வரும்.
ம்
அது மட்டும் தான் சோலாரோட பேக் ஷீட்டு.
ஓகே
அந்த சோலாரோட பேனல் அமைப்பு அளவு தான் வரும்.
ஓகே
நம்ம தோட்டத்துல போடுற பேனலோட அமைப்பு அளவு தான் வரும்.
ஓகே,
அது மட்டும் தான் பக்கா சோலார் ஷீட் வரும். அது மட்டும் தான் வாரண்டி கொடுக்க முடியும்.
சரி, ஓகே
நீங்க மற்ற ஷீட் நம்ம வாரண்டி கொடுக்க முடியாது.
ஓகே.
அது மட்டும் தான்.
இது நீங்க டைரக்டாவே போயிட்டு வாங்கிட்டு வரீங்களா?
ஆமா, நம்ம அங்கதான் எடுக்கிறோங்கண்ணா.
சரிங்கண்ணா. வாரண்டினா எத்தனை வருஷம் கொடுப்பீங்கண்ணா?
10 வருஷம் கொடுக்குறோங்கண்ணா. பில்லோட தான் கண்டிப்பா பில்லோட தான் நம்ம ஷீட்டை கொடுக்குறோம்.
உண்மையாலுமே 10 வருஷமாண்ணா? ஒரு 8 வருஷம் 9 வருஷத்துல துரு பிடிச்சிச்சு இல்ல கிழிஞ்சிருச்சு அந்த மாதிரி.
ஆனா துரு பிடிச்சி இல்ல துரு பிடிச்சி மக்காதுன்னா காத்தடிச்சு தூக்காத அளவுக்கு நீங்க தான் அதை பயன்படுத்திக்கணும்.
ஆ ஓகே ஓகே,
நல்லா நீட்டா கம்பி போட்டு கட்டு கம்பி போட்டு கட்டிக்கணும்.
ஓகே. மத்தபடி மக்கிறது அந்த மாதிரி எல்லாம் ரிட்டர்ன் பண்றது சரிங்கண்ணா.
மக்கா எல்லாம் கண்டிப்பா மக்காதுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த Panel Sheet ஒரு விவசாயிகளுக்கு எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
ஆனா ஆட்டு செட்டுக்கு, மாட்டு செட்டுக்கு, கோழி பண்ணைக்கு, வண்டி நிறுத்துறதுக்கு, பைக் நிறுத்துறதுக்கு, இந்த நம்ம வேலி சுத்தி காட்டை சுத்தியும் பாதுகாப்படுறது, பாம்பு போறான் இதெல்லாம் வராத இருக்கிறதுக்கு சுத்தி வேலி போடுறதுக்கு, இதுல மண்ணிலே போட்டீங்கன்னாலும் உங்க மக்காதுங்கண்ணா.
ஆ. ஓ. ஓகே ஓகே ஓகே. அப்புறம் பெரிய பெரிய கம்பெனி வச்சிருக்க கூட இப்போ வாங்கிட்டு போறாங்க இல்லையா?
பெரிய பெரிய கம்பெனி இந்த தேங்காய் காய் போடுறதுக்கு, இது மாதிரி பூஞ்செடி, இது நர்சரிக்கு, இது நிறைய இதுக்கு யூஸ் ஆகுது நம்ம.
ஓகே ஓகே. அப்போ ஒரு சீப் அண்ட் பெஸ்டா பண்றதுக்கு ஒரு இதுவா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
சேலம் சுத்தி உங்களுக்கு இது மேச்சேரி, நீங்க நிறைய பேர் ஆடு வளர்க்குறாங்க, வீட்டுக்கு வீட்டுக்கு இது வந்து போடுறாங்க இல்லையா?
சேலம் சுத்தி சேலம் சுத்தி கண்டிப்பா இங்க நிறைய பேர் போறாங்கன்னா, அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா இது நிறைய பேருக்கு போகுதுண்ணா.
ஓகே Okay okay.
நல்ல மாதிரி
ஆனா இப்ப இந்த ஷீட்டுனால நமக்கு வந்து நிறைய அமௌண்ட் வந்து மிச்சமாகும் இல்லையா?
கண்டிப்பாண்ணா
சோ ஆனா ஏன்னா இப்பெல்லாம் வந்து ஆட்டுக்குன்னு வந்து 10 லட்சம் 15 லட்சம் ஷெட்டுக்கே இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க.
கண்டிப்பாண்ணா.
அப்ப இந்த ஷீட் மூலயமா நம்ம ஒரு பிகினரா ஸ்டார்ட் பண்றாங்கன்னா அவங்க இதை வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆனா ஆட்டு செட் வந்து கம்மி விலையில போட்டுக்கலாம்ண்ணா.
ம்.
நம்ம கோமை விலையில குறைஞ்ச விலையில இந்த செட்டு Panel Sheet யூஸ் பண்ணா கம்மி விலையில போட்டுக்கலாம். நீங்க 1 லட்ச ரூபா ஆகுதுன்னா அந்த Panel Sheet போட்டா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா ஆகணும், அவ்வளவுதான். ஒரு 50,000 பாதிக்கு பாதி மீதி ஆகும்.
ஓ. ஓகே.
1 லட்ச ரூபா போட்டு ஒரு செட்டு போறாங்கன்னா 50,000, 10 லட்சம் போட்டு போனா 5 லட்சம்.
ஓகே.
இப்படிதான் இது கம்மியா போனது. அந்த மேல இருக்கிற டாப்புக்கு போற செலவும் கம்மி, மேல போற ஸ்கொயர் பைப்பு நம்ம திக்னஸ் கம்மியா போடலாம், நம்ம வெயிட் அதிகமா தேவையில்ல, கம்மியா போட்டு அதை ஸ்க்ரூ பண்ணிக்கலாம்ண்ணா.
ம்.
ஆடு இது செட்டுக்கு கம்மியா செலவு பண்ணிட்டு இன்னொரு 50 குட்டி எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். ஆட்டு பண்ண வைக்கிறீங்களா மாட்டு பண்ண வைக்கிறீங்க, ஒரு செலவுல கம்மி பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அமௌண்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய லாபம் எடுக்கலாம்.
ஆமா. சரிங்க. இப்ப இது உள்ள கால்நடையெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்றீங்க. இப்ப இதுக்கு வந்து டெம்பரேச்சர் ஹீட்லாம் எப்படி ப்ரோ?
ஆமாங்க, கண்டிப்பா ஹீட் வராது. ஒயிட்டு பிளாக்ங்கிறது சோலார் ஷீட்டுங்கிறதே பார்த்தீங்கன்னா ஹீட்டு மேலதான் கொடுக்குமா வந்து கீழே வராதுன்னா.
ஓகே.
இதுல பிளாக் வரும், ஒயிட் வரும், இதுதான் வரும்.
ம். ஓகே.
மற்றபடி வேற கலர் சிவப்பு கலர் ரெண்டு தான் வரும்.
இப்போ இந்த கலர் வந்து ரெண்டு வரும்.
மற்ற வேற கலர் வரும்.
என்ன டிஃப்ரெண்ட் ப்ரோ ரெண்டுத்துக்கும்?
ஏன் ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் ஆனா கலர் தான் மாறி மாறி.
கலர் மட்டும் மாறும்.
ஆமா, கலர் தான் மாறி.
அவங்களுக்கு பிடிச்ச கலர்ல போட்டுக்கலான்ற மாதிரி.
அவங்க பிடிச்ச கலர் தான். பேன் நாம தயார் பண்றதும் கிடையாது. அவங்க கம்பெனியில அவங்களுக்கு தேவைப்படுறாங்கன்னு பிளாக் ஒயிட் தேவைப்படுது, அதை மட்டும் தான் யூஸ் பண்றாங்க, அதை மட்டும் தான் நம்ம வாங்க முடியும்.
ஓகே ஓகே. சரிங்கண்ணா. இப்போ ஒரு மெட்டீரியல் தான் வச்சிருக்கீங்களா இல்ல குவாலிட்டி இருக்கா ப்ரோ?
இல்ல நம்மகிட்ட 0.2 mm இருக்குதுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா கிலோ 150 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ஓகே.
இந்த 4 mm கிலோ 200 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
ம்.
4 mm தான் 10 வருஷம் வாரண்டி பில்லோட கொடுக்குறேன். 2 mm வாரண்டி கொடுக்குறது இல்லைங்கண்ணா.
ஓ. 2 mm அதுக்கேற்ற குவாலிட்டி தான் வரும்.
ஆமா, அதே மாதிரி பிட்டு ஷீட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 120 ரூபாய் கொடுக்குறாங்க. 4 அடி, 5 அடி, 6 அடி, 7 அடி இப்படி பிட்டு ஷீட்டா வரும்.
ஆ.
அது பண்டில் பண்ணி வச்சிருப்பாங்க. 10 கிலோ 5 கிலோ இப்படி பண்டிலா இருக்கும். அது 120 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா. இப்போ வாங்குறதுன்னா எப்படி நான் வாங்குறது? இப்போ நிறைய பேர்
ஆனா நம்ம உடனே நேரில் வந்து வாங்குறவங்க வாங்கலாம். கால் பண்ணா அமௌண்ட் ஜிபே போன்பே இது பண்ணி பண்றோம் பண்ணலாம். நான் பேங்க்ல போய் நீங்க கட்டலாம் கட்டலாம்.
இல்ல அதான் டெலிவரி பண்றீங்களா?
மேட்டூர் கொரியர் எம்எஸ்எஸ் தமிழ்நாடு ஃபுல்லா போடுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அவங்க தான் ஆனா போட்டுக்கணும். டவுட் எதனா கேட்டாங்கன்னா நீங்க கொடுத்துருவீங்க.
இல்ல நாம இல்ல 20 கிலோக்கு மேல வாங்கினா தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி.
ஓகே
அது நாங்களே கொடுத்துருவோம். 20 கிலோ உள்ளனா இவங்க கொடுத்து எடுத்துக்கணும்.
ஓகே
தமிழ்நாடு ஃபுல்லா கொரியர் போகுது. அதே மாதிரி அமௌண்ட் போட்டா நமக்கு பொருள் வருமா வராதாங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்குது கஸ்டமருக்கு. நீங்க பேங்க்ல போய் நேரடியாக என்னோட அக்கௌண்ட் நம்பர் அனுப்பிச்சு வரேன், நீங்க டைரக்டா போய் பேங்க்ல போய் கட்டலாம். இல்லைன்னா நீங்க வீடியோ கால் வந்து பார்த்துட்டு கடையை பார்த்துட்டு பொருள் பிடிச்சிருந்தா மட்டும் எனக்கு. அதே மாதிரி என்கிட்ட வாங்கிட்டு போய் பொருள் உங்களுக்கு பிடிக்கலன்னா அங்கிருந்து ரிட்டர்ன் போட்டு விடுங்க, அமௌண்ட் போட்டு விட்டுருவாங்கண்ணா.
ஓகே.
ஆமா
இப்போ வந்து இப்ப இதை வாங்கிட்டு போயிட்டு இது ஒரு புதுசானது இல்லையா, இன்னமும் நிறைய பேர் தெரியல. ஆனா இப்போ ஓரளவுக்கு ரீச் ஆயிருக்கு.
ஆமா, நிறைய நிறைய கஸ்டமர் என்னன்னா ஃபர்ஸ்ட் போட தெரியல.
இப்ப அந்த
அதான் மெயின் என்னன்னா போட தெரியல.
ஆமாமா, அதுதான்
கண்டிப்பா உங்களுக்கு போட தெரியலங்க மாதிரி என்ன கால் பண்ணி கேளுங்க, எப்படி போடணும் என்ன முறையில போடணுங்கிறத கண்டிப்பா நான் நீட்டா சொல்லிடுவேன். அது அதோட தான் போடுறாங்க, காத்தடிச்சே கிழிஞ்சு போயிடும்.
நிறைய பேர் அந்த போடுறது தான் மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. ஆமா,
பக்கமா ஆணி அடிக்கணும், ஸ்க்ரூ பண்ணணும், நிறைய வேலை இருக்குது.
ஓகே,
நீ எனக்கு கால் பண்ணி கேளுங்க, எப்படி போடுங்கிற முறையை சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்க. நான் யாரும் தேவையில்லாத போட்டு வாங்குறீங்க, பொருள் வாங்குறீங்க, ஆனா அது போட தெரியாத போடுறதில்ல. நிறைய கடைக்காரர் பொருள் கொடுக்குறாங்க, அது எப்படி கஸ்டமர் யூஸ் பண்ணணும்னு சொல்லணும். அதான் ஃபர்ஸ்ட் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க. ஆமா,
அதே மாதிரி நம்மளுக்கு கால் பண்ணுங்க, நீட்டா எப்படி போடணுங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஓகே
ஏதோ நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு ஆஃபர் மாதிரி பண்ணுவீங்களா, எந்த மாதிரி?
ஆனா கண்டிப்பா உங்க சேனலை பார்த்துட்டு எங்களை கூப்பிட்டா எங்களால என்ன கம்மி பண்ண முடியுமோ அதை கம்மி பண்ணி நான் கொடுக்குறேங்க.
ஓகே, சரிங்கண்ணா. இப்போ ஏதாச்சும் நம்ம ஒரு நீங்க போட்ட கஸ்டமரோட சைட்டுக்கு கூப்பிட்டு போக முடியுங்களா பார்க்க?
கண்டிப்பா வாங்கலாம். ஒரு நம்ம வீட்டுல நம்ம பக்கத்துல ஒரு அம்மா ஒண்ணு போட்டுருக்குது, அந்த அம்மாவை போய் கேட்டு பார்க்கலாம்.
சரி சரி,
அது எவ்வளவு நாளைக்கு முன்னாடி வாங்கினாங்க, எப்படி போட்டுக்கிறாங்க. ஒரு வயசான அம்மா ஒண்ணு வந்து வாங்கிட்டு போச்சு.
ஓகே,
ஒரு கம்மி பட்ஜெட்ல வேணுங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க.
சரி, ஓகே
கம்மி ஒரு 4500 ரூபாய் ஒரு செட்டு போட்டுக்கிறாங்க. அதை நம்ம போய் ரெண்டு பேருமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, சரி, நேரடியாக போயிட்டு பார்க்கலாம்.
ஓகே
ஓகே,
அண்ணா வணக்கங்கண்ணா. இப்ப பாத்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு கஸ்டமர் வந்து Panel Sheet வாங்கி போட்டுக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதை போய் எப்படி இருக்குது, என்ன மாதிரி போட்டுக்கிறாங்கன்னு போய் பார்க்கலாம். ஓகேங்களா?
சரிங்கண்ணா.
அந்த ஆயா ஒன்று ஒரு இப்போ வயசான ஒரு ஆயா ஒன்று வாங்கி போட்டுச்சு.
ம்
ஒரு கம்மி செலவுல வேணுங்கிறதுக்கோசம் நம்மகிட்ட வந்து கேட்டுச்சு. இது எது யூடியூப்ல பார்த்து வந்திருக்க மாட்டாது, அது பக்கத்துல சொல்லிருப்பாங்க, வந்து பார்த்துட்டு வந்து நம்மளை கேட்டுச்சு.
ம்
கம்மி செலவுல வேணும் அப்படிங்கும்போது இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயாவை கம்மினா ஒரு 4000 5000த்துக்குள்ளதான் இந்த ஷீட்டு ஆயிருக்காங்க. ஆயாவுக்கு ஒரு 20 கிலோ கொடுத்துக்கிறாங்க, ஒரு 4000 ரூபா வந்திருக்குது. அது எந்த முறையில போட்டுக்கிறாங்க, எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நேரடியாக போய் காட்டுறேன் வாங்க. ஓகேங்களா
சரிங்கண்ணா.
அண்ணா வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆயா வந்து Panel Sheet வாங்கி போட்டுக்கிறாங்க. அந்த இடத்த இப்ப வந்து பாக்கலாங்கிறதுக்கோசம் வந்து இருக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல இருக்கிறாங்க. எப்படி போட்டுக்கிறாங்க, எந்த முறையில போட்டுக்கிறாங்க, வாங்க நேரடியா போய் பாத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம இந்த இது வந்து லைவ் சைட்டு, இது உங்களோட.
ஆமா ஆமா, இப்ப நம்ம அந்த இடத்துல இருக்கிறோங்க.
சரிங்கண்ணா. இது பேனல் ஷீட்டோட இல்லை நம்ம லைவ் சீட்.
ஆமா, இது பேனல் ஷீட்டோட செட்டு.
சரிங்கண்ணா. இது இப்போ என்ன தேவைக்காக இந்த கஸ்டமர் இதை வந்து இன்ஸ்டால் பண்ண?
அது இது வந்து ஒரு 1025 ஆடு வளர்த்தது, அதுக்கோசம் வாங்கி போட்டுக்கிறாங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. மோஸ்ட்லி உங்க ஏரியா வந்து மேச்சேரி சொல்லவே வேணாம், ஃபுல்லா ஆடுக்கு வளர்ப்பாங்க.
மேச்சேரினா சேலம் கருப்பாடு, செம்பரியாடு, இதுக்கு ஃபேமஸான ஒரு நம்ம சேலம் மேச்சேரிங்க.
ஆமாங்கண்ணா. எப்படின்னா வீட்டுக்கு வீட்டுக்கு வளர்க்குறாங்கன்றதுனால கொட்டைக்கே நல்லா தேவைப்படும்.
ஆமா, எல்லாமே வீட்டு வீட்டு 10 ஆடு 20 ஆடு இப்படி வச்சு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
ஒரு அவங்களுக்கு ஒரு வீட்டுல இருந்துட்டே ஒரு பிசினஸ் மாதிரி, ஒரு ஸ்மால் பிசினஸ் மாதிரி.
ஒரு பிசினஸ் மாதிரி வயசானவங்க இது மாதிரி லேடிஸ் இது மாதிரி எல்லாரும் பண்றாங்க.
ஓகே, அதுக்கு ஒரு மிக ஒரு சீப் அண்ட் பெஸ்டா வந்து வேணும் அப்படின்னா உங்களோட Panel Sheet வந்து மிக முக்கியமா ஓடிட்டு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
சரிங்கண்ணா. இப்ப இந்த Panel Sheet வந்து இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசத்துல இருக்கோம்.
ம் ஆமா.
இப்ப வருங்கால நம்ம வீடியோ போட்டு இது எந்த மாதிரியான சீசனுக்கு ஒரு பெஸ்டா இருக்கணும்? ஏன்னா சம்மர் வரப்போகுது அடுத்து.
ஆனா எல்லா சீசனுமே பேனல் ஷீட்டு தேவை. எப்படிங்கிறது ஒரு செட்டுங்கிறது வந்து முக்கிய காரணம். ஒரு செட்டு கொட்டாய் இருந்தா மட்டும் தான் பேனல் ஷீட்டுக்கு. நானா பேனல் ஷீட்டு இல்லை, ஒரு ஆடு வளர்த்தணும் அப்படிங்கிற முக்கியமா ஒன்னே ஒண்ணு என்னன்னா செட்டு இருக்கணும். செட்டு இருந்தா மட்டும்தான் தொழில் பண்ண முடியும். செட்டு இல்லைன்னா தொழில் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல பண்ணணும். அதுக்கோசரம் தான் Panel Sheet யூஸ் பண்றாங்க. அதிக பட்ஜெட்ல Panel Sheet போடக்கூடாது, கம்மி கொஞ்சம் குறைந்த விலையில. இப்ப என்னன்னா ஷெட்டு அதிகமா போட்டுட்டு செட்டில் செலவு அதிகமா போட்டுட்டு ஆடு மாடுல கம்மியா விடுறத பத்தி பிரயோஜனம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஷெட்டுல வந்து விலை குறைச்சிட்டு ஆடு கொஞ்சம் கம்மியா விட்டுக்கலாம். ஓகேங்களா?
ஆமாங்கண்ணா. ஏன்னா ஷெட்டுக்கே வந்து 10 லட்சம் 15 லட்சம் செலவு பண்ணிடுறாங்க.
கம்மி செலவுல பண்ணு. 10 லட்சம் 5 லட்சம் செலவு பண்ண. இப்ப இருக்கிறது வந்து இந்த Panel Sheet வந்து சோலாரோட பேக் ஷீட்டுங்கண்ணா. அந்த பேனலோட பின்னாடி ஒரு ஸ்கிராப்புங்கிறதால தான் லைஃப் வருது.
ஓகேங்க.
இல்லைன்னா மற்ற ஷீட் எந்த ஷீட்டு லைஃப் வராதுங்க. அதுக்கோசரம் தான் அந்த ஷீட் வருதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்து இது போட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
இப்போ சின்ன ஆட்டு பண்ணையில இருந்து பெரிய ஆட்டு பண்ணை வரைக்கும் இதை போட்டு யூஸ் பண்ணலாமா?
எல்லா பண்ணையும் இப்ப பாக்குறீங்க, எல்லா யூடியூப்லயும் வருதுங்க. இருந்தாலும் நம்ம யூடியூப்ல ஏற்கனவே 2-3 வீடியோ போட்டுக்கிறேங்க. நல்லா பெரிய கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி எந்த குறை இதனால வரைக்கும் யாரும் சொல்லலை.
ம்.
இதுக்கு மேல சொன்னாலும் வாய்ப்பு இல்லை. ஆனா நம்ம கிட்ட ஒரிஜினல் Panel Sheet மட்டும் தான் கிடைக்கும், வேற எந்த ஷீட்டும் கிடைக்காதுங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து இப்போ இது வந்து இந்த கூரை செட்டப்ல இருக்கு, கூரை வீடு செட்டப்ல. இதுல வந்து கீத்து போட்டு அதுக்கு மேல போடணுமா, இல்ல ஏதாச்சும் ஒரு தகரம் போட்டு அதுக்கு மேல போடணுமா, இல்ல அப்படியே போடலாமா?
ஆமா ஆமாங்க. ஆனா எதுவுமே தேவை, கீத்து இல்லாத எம்டியாவும் போடலாம், கீத்து போட்டும் போடலாம்.
இதுல அப்படியே போட்டிருக்காங்க. ஆ
வெய்ய காலத்துக்கு நம்ம கூலிங் ஆகணுங்கிற தோசை கீத்து போட்டு போடலாம், கீத்து இல்லாத எம்டியாவும் போட்டுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. மெயினா இந்த மழை வெயில் குளிருக்கு தான், உள்ள ஆட்டுக்கு மாட்டுக்கு எதுவும் ஆகாம இருக்குது.
ஆமா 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 ஆமா, அதுக்கு தானே.
சரிங்கண்ணா. இப்போ எப்படி நான் ஹீட் இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணுமா?
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா டைம் பாத்தீங்கன்னா 12 1 மணி ஆகுது. ஆனா உள்ள இருந்து கூட செக் பண்ணி பாருங்க, லைவ்ல பாருங்க.
ஆமாங்க. ஆ
ஆனா கொஞ்சம் கூட ஹீட் உள்ள கொஞ்சம் கூட வராது. நீங்க என்ன வெயில் அடிச்சாலும் இந்த பேனல் ஷீட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வெயில் வந்து உள்ள வராதுங்கண்ணா.
ஆ ஆ ஆ. ஓ, ஓகே ஓகே. ஆமா, அந்த அளவுக்கு ஒரு அனல் தெரியல நமக்கு.
ஆனால் கண்டிப்பா வராதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. அதுவே ஓடு போட்டோம்னா நல்லா அனலா இருக்கும்ல, தகரம்.
ஓடு சிமெண்ட் ஓடு இது மாதிரி போட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஹீட் வரணும்னா இந்த ஷீட்ல பேனல் ஷீட்ல பொறுத்தவரைக்கும் ஹீட் வராதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அப்போ ஒரு கால்நடைக்கு ஒரு பாசிட்டிவாவும் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
சரிங்க.
நீ எப்படி நீங்க ஷீட்டை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா செலவு பண்ண தேவையில்ல, ஷெட்டுக்கு அதிகமா பண்ண தேவையில்ல.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும்
சரிங்கண்ணா. இது எத்தனை அடிக்கு எத்தனை அடிண்ணா இப்போ போட்டிருக்கு?
இது வந்து பாத்தீங்கன்னா 15 அடிக்கு ஒரு 10 அடி ஷெட்டு போட்டிருப்பாங்க. 15க்கு ஒரு 10 இல்லைன்னா 12 போட்டிருப்பாங்க.
சரிங்கண்ணா. இதுக்கு அப்ராக்சிமேட்டா செலவு அவங்களுக்கு எவ்வளவு ஆயிருக்கும்?
சரி, நம்ம ஷீட்டு மட்டும் பாத்தீங்கன்னா 20 கிலோ தேவைப்பட்டிருக்கும்.
சீட் 20 கிலோ.
4000 4500 ரூபாய்க்குள்ளதான் அந்த ஷீட்டோட விலையே அவ்வளவுதான் வந்துருக்கும்.
சரிங்கண்ணா. கிலோ எவ்வளோண்ணா?
4 கிலோ 200 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரி.
4000 4500க்குள்ளதான் அந்த ஷீட்டு பிடிச்சிருக்கும். அதுக்கு மேல பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மொத்தமா இந்த பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஏ டைப் போட்டுக்கிறாங்க. ஏ டைப்னா இப்படி இருக்கும், அதாவது ஏ டைப் இருப்பாங்க நம்ம ஏரியாவில்.
ம்.
அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இதுல வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 ஷீட்டு, அந்த பக்கம் 3 ஷீட்டு, மேல டாப்புக்கு ஒரு ஷீட்டு. அது நம்ம வந்து மோட்டோலம்பாங்க. இப்படி ரெண்டா வச்சு மரத்துறது வந்து மோட்டோலம்பாங்க. அதனால மொத்தம் இது 7 ஷீட்டு பிடிச்சிக்குது. 7 ஷீட்டு ஒரு கிலோவுக்கு வந்து 6 அடி போவோம்.
சரி.
மொத்தம் 7 ஷீட்டு பிடிச்சிக்குது. 15 அடியில மொத்தம் 7 ஷீட்டு தேவைப்படுத்துக்குது.
சரிங்கண்ணா. இப்போ இது போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுண்ணா இந்த சைட்?
இது போட்டு ஒரு வருஷம் ஆயிருக்குங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுண்ணா. இது அதிகபட்சமா எவ்வளோ லைஃப் வரும்ண்ணா?
இன்னும் 10 வருஷம் வேரண்டியே கொடுக்குறோம். நான் பில்லோட தான் ஷீட்டு, பில்லோட தான் ஒன்லி.
10 வருஷத்துக்கு வாரண்டியே கொடுக்குறீங்க.
நம்ம கடை சேலம் KNS Panel Sheet வந்து பில்லோட தான் கொடுக்குறோங்க.
ஆ.
வெயிலுக்கு மழைக்கு மக்காது, மக்கனாவை பிழிஞ்சா நாங்கள் புதுசாக கொடுக்குறோங்கண்ணா.
இப்போ 5 வருஷம் 6 வருஷத்துக்கு அப்புறம் மக்கிடுச்சு.
கண்டிப்பா. ஆனா
இல்ல அதுவா இயற்கையாவே அது கிழியுது அப்படின்னா திரும்ப ரிட்டர்ன் வாங்கிட்டு போயிடலாமா?
இல்ல இல்ல, ஒன்னே ஒண்ணு என்னன்னா சொன்னா காத்தடிச்சு தூக்காத இருக்கணும். அது மாதிரி செட்டு போட்டுக்கணும். அதுக்கு வந்து வாரண்டியே கிடையாதுங்க.
ஓகே,
வெயிலுக்கு மழைக்கு மக்காது, அதுக்கு மட்டும் தான் வாரண்டி. ஒன்னே ஒண்ணு பெஸ்ட், வெயிலுக்கு மழைக்கு மக்காது. நீ காத்தடிச்சா தூக்கி கண்டிப்பா கிழிக்கும். நீங்க எந்த அட்டை போட்டீங்கனாலும் தகர சீட்டு போட்டாலும் காத்தடிச்சா தூக்கிட்டு போட்டோம். ஆனா நீ காத்தடிச்சா தூக்காத அளவுக்கு பக்கமாக ஸ்க்ரூ போடணும், ஆணி அடிக்கணும். கஸ்டமர் பண்ற ஒரே தப்பு என்னன்னா சுதந்திரமா ஆணி போட்டுறாங்க, ஏன்னா தானான்னு போட்டுட்டு அது காத்தடிச்சா தூக்கி போடுது. ஆனா கிழிஞ்சு போச்சுன்னா நம்ம வாரண்டி கிளியர் பண்ண முடியாது. வெயிலுக்கு மழைக்கு மக்காது. இப்ப கையில கிழிச்சு பாத்தீங்களா கூட அது கிழியாது. அதுதான் ஷீட்டோட குவாலிட்டி. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த சைட்டோட பாட்டி சந்திச்சு கேட்டுக்கலாமா? அவங்க எப்படி பயனடைஞ்சாங்க, அவங்களுக்கு இப்போ ஒரு ஷெட்டா போட்டிருந்தா எவ்வளோக்கு அமௌண்ட் ஆயிருக்கும், இது போட்டதுனால ஹீட் எப்படி இருக்கு, வளர்க்குற கால்நடை எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாமா?
கேட்டு பார்க்கலாம்ண்ணா. ஓகே, கேட்டு பார்க்கலாம். அம்மா வணக்கங்கம்மா, உங்க பேருங்கம்மா?
ஆ சரிங்க. ராஜாத்தி.
ராசாத்திங்களா? இப்ப இந்த பேனல் சீட்டு உங்களுக்கு எப்படி அறிமுகமாச்சு? யார் சொன்னாங்க?
ஆறும் இப்படி எல்லாம் போட்டிருக்கிறத வச்சு நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம்.
பக்கத்துல போட்டிருந்தாங்க. ஓகே ஓகே ஓகேங்கம்மா, சரிங்கம்மா.
பக்கத்தில் போட்டிருந்தாங்க, கேள்விப்பட்டோம். அப்புறம் தான் போய் வாங்கிட்டு வந்து போட்டோம்.
சரி சரிங்கம்மா. இப்ப போட்டதுனால உங்களுக்கு நல்லா இருக்குதுங்களாம்மா?
நல்லா இருக்குது.
ஏற்கனவே என்ன போட்டிருந்தீங்க?
கீத்து மேய்ஞ்சினோம்.
கீத்து போட்டிருந்தீங்க.
ம்.
கீத்து இப்ப வந்து கீத்து இல்ல, எம்டியா தான் இருக்குது.
இல்லை, எம்டியாக தான் போட்டுருக்கோம்.
கீத்து எடுத்து வெளியே போட்டு சீட்டு மட்டும் எம்டியா அடிச்சுக்கிறீங்க.
ஆ ஆமாம்,
இப்ப மழைக்கு வெயிலுக்கு பனிக்கு இது எப்படி இருக்குது? உங்களோட இது கருத்து கணிப்பு சொல்லுங்க.
நல்லா இருக்குது கண்ணு.
நல்லா இருக்குதுங்களா?
ஆ நல்லா இருக்கு.
நல்லா நீட்டா இருக்குதுங்களா?
நீட்டாக இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
ஓகே ஓகே.
அனல் பிரச்சனைலாம் எதுவும்?
ஆனாலும் வெயில் அடிச்சா இது உள்ள ஹீட் வருதுங்களாமா?
இல்லை கண்ணு, அதெல்லாம் இல்லை. ம், நல்லா இருக்கு.
இல்ல, எதுவும் இல்லை. ஓகேங்கம்மா. வேற ஏதாவது தோட்டம்?
சரிங்க பாட்டி, இப்போ வந்து பக்கத்துல ஒரு ஷெட்டு வந்து சின்னதா போட்டிருக்கீங்க உங்களுக்கு பார்க்கிங் ஏத்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ஷெட்டு வந்து உங்களுக்கு எவ்வளவு பணம் ஆச்சு? இந்த கம்பி எல்லாம் போட்டிருக்கீங்க, மேல வந்து ஷீட்டு போட்டிருக்கீங்க, 2 லட்ச ரூபாய் ஆச்சு.
அது 2 லட்ச ரூபா ஆச்சுக்கண்ணு. 2 லட்சம் ஆச்சு.
சரி, ஓகே. அதே மாதிரி இந்த Panel Sheet இன்ஸ்டால் பண்ணி உங்க ஆடுக்கு போட்டிருக்கீங்க, இதுக்கு எவ்வளவு ரூபாய் ஆச்சு உங்களுக்கு?
இது சீட்டு மட்டும் 4500 ரூபா ஆச்சு கண்ணு. ஆள் கூலி கயிறு இதெல்லாம் வந்து அது 2000 ஆச்சு.
2000, ஒரு 6000 6500ல முடிஞ்சிச்சு ஃபுல்லாவே உங்களுக்கு.
ஆ ஆமாம்
இப்போ உங்களுக்கு ஒரு விலை ஒரு கம்மியா இருக்கா, உங்க சீப் அண்ட் பெஸ்டா இருக்கா இது?
ஆமாம், நல்லா இருக்குது.
சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி இல்லைன்னா நீங்க ஓடு தான் போட்டிருப்பீங்க, கீத்து இல்லைன்னா ஓடு, அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு டக்குன்னு ஆயிடும்.
ஓ ஆமாம், கீத்து தான் வாங்கி அது மேலே 10,000 ரூபா ஆகும்.
ஆமா, இது 10 வருஷம் வரைக்கும் வரும்னு சொல்றாங்க.
ஆ அப்படித்தான் அப்படி சொல்கிறாங்கன்னு தான் மேய்ஞ்சிருக்கிறோம்.
ஆ சரிங்கண்ணா, சரிங்க பாட்டி.
ம்.
இப்போ ஆனா உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகுது, எதுவும் ஆகல, இந்த காத்து பிரச்சனை, வெயில்ல மக்கி போறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எதுவும் இல்லை.
இல்லை, அது இன்னும் இது இல்லை.
10 வருஷம் வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க உங்ககிட்டயும்.
ஆ ஆ சொல்லிருக்குறாங்க.
பாட்டி, இப்போ வந்து இந்த 10 வருஷம் வந்து கேரண்டி மாதிரி கொடுக்குறாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் வெயில்ல இல்ல வந்து அது ஏதாச்சும் காத்து இல்லாம கிழியுதுன்னா அவங்களே திரும்ப உங்களுக்கு ஃப்ரீயா ஷீட்டு மட்டும் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ ஆ சரி, கொடுக்குறேன் நான்.
இப்ப இந்த மாதிரி சொல்றது எப்படி உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு தரத்தை வந்து அவங்க வந்து சொல்றாங்க.
ஆ தரமாக இருக்கிறதுனால தான் சொல்கிறாங்க.
சரி, ஓகே. இப்ப நீங்க இது உங்க சொந்தக்காரங்க எல்லாம் சொன்னீங்களா, நான் இந்த மாதிரி போட்டேன், நீங்களும் இந்த மாதிரி போட்டு பயன்பெறுங்க?
ஆ நிறையா போடுறேன்னு இருக்கிறாங்க.
ஓ, நிறைய போடுறேன்னு சொல்லிக்கிறாங்க.
ம், நிறையா போடுறோம், அது மாதிரியே எவ்வளோ ஆச்சு அப்படின்னு என்னை கேட்குறாங்க.
ஆ சரிங்க பாட்டி. இப்ப வீடியோல வந்து பாக்குறாங்க நிறைய பேர், விவசாயி எல்லாம் பாக்குறாங்க, ஆடு வளர்க்குறவங்க மாடு வளர்க்குறவங்க, அவங்க எல்லாம் போட்டு இந்த மாதிரி பயன்பெறலாமா?
ஆ ம் ம். ஆ வரலாம் எல்லாம் இதெல்லாம் இல்லை, சூடு இல்லை, நல்லா இருக்குது கூலிங்க.
சரி, ஓகே. சரி பாட்டி. சரிங்க பாட்டி, நன்றி பாட்டி.
ஆ சரி.
சேலம் KNS Panel கடை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அண்ணன் வந்து ஏற்கனவே ஒரு 30 கிலோ வாங்கிட்டு போனாரு. ஏற்காடு போடுறதுன்னு பிளாக் கலர் அப்ப எடுத்து போனாரு. இப்ப அவர் ஃப்ரெண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 130 கிலோ எடுத்துக்கிறாரு பொட்டுக்கா. ஒரே ரோலா 100 கிலோவில் ஒரு 30 கிலோ ஒரு ரோலு கொடுத்துருக்கீங்க. இது ஒரே ரோல் 100 கிலோ இருக்குது. பத்து 30 கிலோ ஒரு கொடுக்க போறேங்க. அது ரெண்டும் ஜாயின் பண்ணி அவர் போட்டுக்கிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா அவரு நேரடியாக வந்துருக்காரு நம்ம கடைக்கு. அது பொருள் வாங்கி வந்தவர் நேரடியாக நம்ம கடைக்கு வந்துருக்காரு. அவர் எப்படி வாங்கினாலும் எந்த மாதிரி வந்து எப்படி பயன்படுத்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்காரு.
ஓகே சார், வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கங்க.
உங்களை நம்ம நேருக்கு அறிமுகப்படுத்துங்க.
வணக்கங்க, நான் ராமச்சந்திரன். இங்க சேலம் பக்கம் ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி வாழப்பாடி பக்கத்துல இருந்து வரேங்க.
சரிங்க.
நான் ஒரு 1.5 மாசத்துக்கு முன்னாடி ஏற்காட்டுல ஒரு வீட்டுக்காக, ஒரு டைல் வீட்டுக்காக வாங்கியிருந்தேன்.
ஓகே.
மேல ரூஃப் கொஞ்சம் லீக்கேஜ் இருக்குன்னு சொல்லி ஷீட் வாங்கினேன். பிளாக் கலர் ஷீட் தான் வாங்கினேன். நல்ல குவாலிட்டியா இருந்தது. அப்ப பாத்தீங்கன்னா நான் ஒயிட் ஷீட் தான் வந்து மேலே ப்ரிப்பேர் பண்ணி வந்தேன். பட் பிளாக் ஷீட்லயே நல்ல குவாலிட்டி இருந்ததுனால அதை வாங்கிட்டு போனேன். ஏன்னா எனக்கு அங்க கூலிங்கா இருக்கிறதுனால பிளாக் ஷீட் போட்டால் நல்லா ஹீட்டா இருக்குன்னு சொல்லி அதை நல்லா வாங்கிட்டு போனாங்க. போட்டு நான் யூஸ் பண்ணிட்டேன், நல்லா இருக்கு இப்போ எனக்கு. இந்த தகவல் பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட் வந்து பொள்ளாச்சியில இருக்காப்புல, அங்க ஒரு கோகோ பீட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு மில் வச்சு. ஸோ அவங்களுக்கு ரூஃபுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 130 கிலோ ஆர்டர் பண்ணியிருக்கேங்க. நல்லா இருக்குதுங்க. எனக்கு இங்க நிறைய கடைகள் இருக்குது, சேலத்துலயும் நிறைய கடைகள் இருக்குது. பட் நான் விசாரிச்ச வரைக்கும் இங்க நல்லா இருக்கு, குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கு, ரேட்டும் கரெக்டா ரீசனபிளான ரேட்டா இருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ 10 வருஷம் வாரண்டிலாம் சொல்றாங்க.
ஆமா,
இப்போ நீங்க வாங்கிருங்க, பில்லுல போட்டு கொடுத்தாருங்களா சாரு?
இல்லைங்க, அவரு சொல்லிடுவாருங்க. பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமா வந்து இங்க நல்ல இது இருக்கு.
ஓகே ஓகே.
இப்போ 1.5 மாசம் கழிச்சு ஃபோன் பண்ணீங்கன்னா கூட நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
சரிங்க.
ஏன்னா லைஃப் வரும், கண்டிப்பா நம்பி வாங்கலாம். இல்லைன்னா நான் மெட்டல் ஷீட்டுக்கு போகாம இதுக்கு வந்தது காரணமே அதனாலதான்.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
குவாலிட்டி நல்லா இருக்கு. ஓகே, நம்பி வரலாம்.
சரிங்க. சரிங்க சார்.
கொடுக்குற பணத்துக்கு உரிய பொருள் கிடைக்கும் கண்டிப்பா.
ஓகேங்க சார், thank you.
ஓகேங்க.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கடையில பாத்தீங்களா எப்ப பார்த்தாலும் 10 டன் 15 டன் ஸ்டாக் இருந்தே இருக்குண்ணா. நம்ம குடோன் வந்து என்ன ஒரு அரை கிலோமீட்டர் அந்தாலும் வச்சுட்டு குடோன் அங்க இருக்குது. இது கடை தான், AKP bunk ஆப்போசிட்ல இருக்கிறது நம்ம கடை தான். இந்த கடையில வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி பெரிய பெரிய ரோலா வரும். 500 கிலோ 600 கிலோ வரையும் வரணும் ஒரு ஒரு ரோலும். இப்ப கஸ்டமர் எது மாதிரி கேக்குறாங்களா, 100 கிலோ கேக்குறாங்க, 50 கிலோ கேக்குறாங்க, 10 கிலோ கேக்குறாங்க. இது மாதிரி ரோல் பண்ணி கத்தி வச்சு வெயிட் வச்சு நீட்டா உங்களுக்கு 20 கிலோ வேணா 20 கிலோ கட் பண்ணுவாங்க, 30 கிலோ வேணா 30 கிலோ கட் பண்ணுவாங்க. கஸ்டமருக்கு தேவைக்காக கட் பண்ணி கொடுக்குறாங்கண்ணா. கண்டிப்பா நீங்க ஒரே ரோலா கிடைக்கும். நீங்க 300 அடி 400 அடி 500 அடி வரையும் ஒரே ரோலா வாங்கிக்கலாம். சேலம் KNS panel ஷீட்ல மட்டும் ஒரிஜினல் Panel Sheet கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரிஜினல் Panel Sheet மட்டும் தான் கிடைக்கும். சோலாரோட பேக் ஷீட் மட்டும் தான் கிடைக்கும். மற்ற சீட்டு எந்த சீட்டும் கிடைக்காது. நம்ம கடையில வாங்குறவங்களுக்கு 10 வருஷம் வாரண்டி பில்லோட கொடுக்குறேங்க. நம்பி வாங்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
ஓகேங்களா?
எப்பயுமே ஸ்டாக் இருக்கும் உங்ககிட்ட.
எப்பயுமே நம்ம கிட்ட 10 டன் 15 டன் ஸ்டாக் இருக்கும். அதே மாதிரி 3 அடி 3.25 அடி 3.75 அடிக்குள்ளதான் வரும். அதுக்கு பெருசாவும் நம்மகிட்ட வராதுங்கண்ணா. நீங்க 8 அடி 10 அடி கேட்கறத நம்மகிட்ட கிடைக்காதுங்கண்ணா. நம்மளோட ஒரிஜினல் Panel Sheet அந்த பேனலோட அமைப்பு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். அது மட்டும் தான் ஒரிஜினல் Panel Sheet வரும். மற்றது எதுவுமே வராதுங்கன்னா அதை பத்தி நம்ம சொல்ல விரும்பல. இது மட்டும் தான் Panel Sheet. இதுக்கு மட்டும் நம்பி சேலம் KNS வந்து வாங்கிக்கலாம்.